சப்பாத்தி செய்து பனிரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிட்டால் உடலில் நடக்கும் மருத்துவம் தெரிந்தால் ஆச்சரியத்தில் உறைந்துடுவீங்க. சப்பாத்தி என்பது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மிக முக்கியமான உணவாகும். ஆனால் சாப்பிட்டுவிட்டு மீதமுள்ள சப்பாத்தியை பெரும்பாலும் தூக்கி எறிந்து விடுகிறோம். உண்மையில் அந்த சப்பாத்தியை அடுத்த நாள் வரை வைத்திருந்தாலே அதில் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் எனப்படும் முக்கிய ஊட்டச்சத்து உருவாகும். இது நம் உடலுக்கு மிகுந்த நன்மைகளை தரக்கூடியது என்பதை விஞ்ஞானிகள் பலரும் உறுதி செய்துள்ளனர். பழைய சப்பாத்தியில் உருவாகும் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் உடலுக்கு எளிதில் செரிமானமாகாது. இது உடலுக்குள் சென்று அங்குள்ள நல்ல பாக்டீரியாக்களுக்கு உணவாக செயல்படுகிறது. குடலில் நல்ல பாக்டீரியாக்கள் அதிகரித்தால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு உயரும். இதனால் மலச்சிக்கல், அஜீரணம், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் இயற்கையாகவே குறையும். குடல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். மேலும் உடல் எடையை கட்டுப்படுத்தவும் இது பெரிதும் உதவுகிறது. சப்பாத்தி சாப்பிட்ட பிறகு விரைவாக பசி வரும் என்ற குறையை இந்த பழைய சப்பாத்தி போக்கும். இதில் உள்ள ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் வயிற்றில் நீண்ட நேரம் செரிமானமாகாமல் இருக்கும். இதனால் பசியை அடக்கி வைக்கும் தன்மை பெறுகிறது. அதிகமாக சாப்பிடாமல் தடுக்கும். கலோரி அளவு குறைவாக உடலில் உறிஞ்சப்படுவதால் இயற்கையாகவே எடை குறைய வழிவகுக்கிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகுந்த நன்மை பயக்கும். சாதாரண சப்பாத்தியை சாப்பிடும் பொழுது ரத்தத்தில் சர்க்கரை அளவு திடீரென உயரும். ஆனால் பழைய சப்பாத்தியில் உள்ள ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் காரணமாக சர்க்கரை அளவு மெதுவாக உயர்ந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். இதனால் இன்சுலின் அளவு சீராகவும் நீரிழிவு நோயின் தாக்கம் குறைவாகவும் இருக்கும். இதை தினசரி பழக்கமாக்கினால் நீரிழிவு பிரச்சனை கட்டுக்குள் வரும். இதய ஆரோக்கியத்திற்கும் இது பெரும் ஆதரவாகும். பழைய சப்பாத்தியை சாப்பிடுவதால் உடலில் கெட்ட கொழுப்புகள் குறைந்து நல்ல கொழுப்புகள் அதிகரிக்கின்றன. இதனால் இரத்த நாளங்கள் நன்கு செயல்படும். இதய நோய், உயர் இரத்த அழுத்தம், கல்லீரல் கொழுப்பு போன்றவை தடுக்கப்படுகின்றன. தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் இதயத்தின் ஆரோக்கியம் காப்பாற்றப்படும். அதே நேரத்தில் குடலில் ப்ரீபயோட்டிக்ஸ் போல இது செயல்படுகிறது. நல்ல பாக்டீரியாக்களை அதிகரிப்பதால் உடல் முழுவதும் நோய் எதிர்ப்பு சக்தி உயரும். அடிக்கடி காய்ச்சல், சளி, காயம், சோர்வு போன்றவை குறையும். உடல் இயற்கையாகவே பலம் பெறும். உடலில் உள்ள நச்சுப் பொருட்கள் வெளியேறுவதால் சுத்தமான சுறுசுறுப்பான உணர்வு கிடைக்கும். இறுதியாக மன நலத்திற்கும் இதுவே பெரும் மருந்தாக இருக்கும். குடல் ஆரோக்கியமாக இருந்தால் மூளைக்கும் சிக்னல்கள் சரியாக சென்று மன அழுத்தம் குறையும். கவலை, பதட்டம், மன அழுத்தம் போன்றவை தானாக குறையும். வாழ்க்கையை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ உதவும். அதனால் சப்பாத்தியை வீணாக்காமல் மறுநாள் வைத்திருந்து சாப்பிடும் பழக்கத்தை நாம் மீண்டும் தொடங்கினால் அதுவே உடலுக்கும் மனதிற்கும் இரட்டிப்பு நன்மை தரும்.